நீங்கள் காணக்கூடிய கனவு கண்டிப்பாக நிறைவேறியே தீருங்க. அந்த கனவு நீங்கள் என்னவா இருக்கணுன்றத முடிவு பண்ணணும். நீங்கள் எதை தேடிட்டு இருக்கீங்களோ அது உங்களை தான் தேடிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை நினைக்கிறோமோ அதை நம்மளுக்கு கொடுக்க தயாராக இருக்குது. ஆனால் ஒரு விஷயங்க, எப்பவுமே நினைக்கக்கூடிய விஷயத்தை தொடர்ந்து நினைக்கணுங்க. இடையில மனசு தளரவே கூடாது. எந்த ஒரு விஷயம் நினச்சதும் கிடைக்கலனாலும் துவண்டு போகக்கூடாது. இடைவிடாமல் கிடைக்குன்ற நம்பிக்கையோட மனசார நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக ஒரு நாள் உங்களை தேடி வரும். ஆனால் ஒன்றுங்க, அதுக்கான முயற்சியை நீங்கள் எடுக்கணும். நான் நினைக்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு வீட்டில் படுத்து தூங்கினா வராதுங்க. நாம் ஒரு அடி எடுத்து வச்சாதான் கடவுள் நமக்கு 10 அடி எடுத்து வைக்கிறதுக்கு உதவுவாருன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா?